சிக்கன் விளங்குதா?
என்ன கொஞ்சம் எல்லாமே கண்ப அடியாக இருக்கிற ரெண்டு பேர்ட்டு பாட்டா ஸ்பெஷல் ரிங்கா எல்லா இடத்துக்கும் இங்கே இருந்தாலும் பெட்ரோல் போகிறது.
பாட்டு படிக்க மாட்டீங்களா?
வணக்கம் வரவாலே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் அதாவது ஏற்கனவே பார்த்த காணொலி யாழ்ப்பாண சந்தி மட்டும் வந்திருப்போம். யாழ்ப்பாண சந்தியிலிருந்து அனுராதபுரம் போகிற காணொலி தான் இந்த காணொலி நீங்கள் பார்க்க போறீங்க. உண்மையாக ரொம்ப வித்தியாசமான ஒரு பயங்கர ஆதரவோட இந்த காணொலி இருக்கும். Three three five one Markham road, Scarborough red பில்டிங்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்ஷயா ஜுவல்லரிஸ் ரெண்டாவது பிரான்ச்சை ஓப்பன் பண்ணியிருக்கணும். அங்கே போய் நீங்கள் tamil bros பேரை சொன்னீங்கன்னு சொன்னால் நல்ல ஆஃபரில் நகை கிடைக்கும். கண்டிப்பாக போய் பாருங்க, tamil bros பேரை சொல்லுங்க அப்படின்னு நாங்கள் தொடர்ந்து காணொலிகளை போவோம். பாருங்க, யாழ்ப்பாண சந்தியில் இங்கால பிள்ளையாரப்பா இருக்கிறார், அப்படியே இங்கால வந்து நம்ம புத்தர் இருக்கிறார். தொடர்ந்து நாங்கள் அன்றாவரை நோக்கி பயணிக்க போகிறோம். அன்றாவரம் டவுனிலேருந்து பக்கத்தில் ஒன்று ரெண்டு கிலோமீட்டர் தான், கேன தூரம் இல்லை.
කීයද බොටමේ? දහය නේ.
எவ்வளோ? ஆயிரமாம் தயா ஏண்டா ஆயிரமா?
ஓகேயா?
சின்ன இல்லை, கொஞ்சம் பெருசாக இருக்கா? இல்லாதா?
இதோட கொஞ்சம் பெருசா
டே கொஞ்சம் பெருசாக இருறா, வெட்டு மடாப்பா அது
அந்த அடி இந்த இதுல
கொஞ்சம் பெருசாடு.
கொஞ்சம் பெருசு.
இந்த இது இருக்குல்ல, இது கொஞ்சம் கீழே இருந்தால் தான்
லொக்கு சைஸ், லொக்கு சைஸ்ண்ணே
ලොකු නැද්ද? සරිසරියා.
இது நல்ல
මේ සයිස් එක තියෙන්නේ.
வெட்டு ரெண்டு கரடினாண்டாலோ? சரி விடு,
අයින් යන්න මේක හරියන සයිස් නෑ.
இது ஓகே மாதிரி கிடக்கு. என்ன கொஞ்சம்
இப்போ அதுக்கு மேலே போடுங்க. மேலே
அங்கே விடு.
බෑග් එක දෙන්නද? ෂොපින් එක.
என்ன பேக்கப்பா?
பேக் எப்பா?
ஓகே.
ஓகே,
என்ன பிரச்சனை?
දෙන්නම දාලා දාලා என்ன
காசு கொடுக்கறேன்னு எங்கள்ட்ட திருப்பி வரேன். நான் காசு கொடுத்துட்டோம்.
கடையில வேலைன்னா பார்த்தோன்னு இருக்கணும், காசு கொடுக்குறோம்.
கடையில வேலையை மட்டும் பார்க்க வேணும், விழாக்கு பார்க்க போறாங்க.
காசு காசு கொடுக்காம எடுத்துட்டு போற என்ன நீ? ஆ என்ன நீ காசு கொடுக்காம எடுத்துட்டு போற?
நான் காசு காசு அது ரெண்டு பேர் வந்து நின்றாங்க.
ஆ
அப்ப ரெண்டு பேருக்கும் ஒரு அவசர காசு கொடுக்குறோம்.
இப்போ நான் ஒரு ஆள்கிட்ட தான் காசை கொடுத்துட்டு நான் ரெண்டு பேரில் எடுத்து போட்டு நான்
ஒரு பாத்தியம் காசு கொடுக்காம எடுத்துட்டு போறான்டா கபிலாசு. என்ன ஜூஸ் வேணுமா? ஜூஸ் குடிப்போமா? அங்கே நல்ல ஜூஸ் கடை இருக்குது, வேணும்டா குடிப்போம்பா. இங்கால் பக்கங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அவக்கோடா எல்லாம் நல்ல மெல்லிவாக எடுத்துக்கொள்ளலாம். இங்கால பாருங்க அவக்கோடா இருக்குது, நல்ல நல்ல பழங்கள் எல்லாம் விற்று கொண்டு இருக்கணும் பாருங்க. இங்கால வாட்டர் மெலன் அவக்கோடான்னு சொல்லி நல்ல நல்ல பழங்கள் இருக்குது. கல்லா
சும்மா அடுத்தொன்னு காசை கொடுத்து பிடிக்க வந்துட்டாங்க.
அதுதான் காசை கொடுக்கவே பிடிக்க வந்து நீ காசை கொடுக்காம எடுக்க வலிக்கிற. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கால பக்கத்துலேயே கருவாடு கடை இருக்குது பாருங்க. நல்ல நல்ல கருவாடு வந்து பார்த்தா தான், சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். இதில் வட்டியும் தருவி நம்ம பாருங்க. அங்கால கொஞ்சம் தள்ளி போனால் அங்கால பிலாப்பழம் இருக்குது பாருங்கோ. பிலாப்பழம் அதெல்லாம் சுள்ளை எடுத்து விற்கணும் பாருங்கோ. இல்லை உடனுக்குடன் சுள்ளை எடுத்து கொண்டு இருக்கிறா பாருங்கோ. ஸ்கூல் வர்ற டைமுக்கு வந்திருக்கிறோம். சரியா? அன்றாவது டவுனுக்கு இருக்கிற ஸ்கூல் பேர் தெரியா? தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு சரியாக ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டரில் நாங்கள் போகிற ரூம் இருக்கும். ஆனால் ரூம் இது வரைக்கும் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணல, கொஞ்சம் நேரம் எடுக்கும் போவோம். அதாவது எங்களால் முடியும் மட்டும் போய் கொண்டிருப்போம். இப்போ அதாவது ஸ்கூல் வர்ற டைம் சரியாக நேரம் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு மணியாக என்ன ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன். வடிவாக தெரியலை, நேரம் பார்க்கல, ஃபோன் பக்கம் இருக்குது. உங்களுக்கு டக்குன்னு ஒருக்கா பார்த்து சொல்கிறேன் சரியா. நேரம் ஒன்று முப்பத்தி ரெண்டாவது. இப்போ இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் லங்கா மொத்தமாக இருப்பு கிடங்களை அன்றாவரம்.
கிடங்கு
அதாவது லங்காவில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் இங்கே இருந்தால் பெட்ரோல் போகிறது அன்றாவரம் இந்த இடத்துல தான். இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். என்னென்னு சொன்னால் இதுதான் நடுவில் இருக்கேன்னு அப்படித்தானே? நடுவில் என்ன சொன்னால் எல்லாரும் யாழ்ப்பாணம் சந்தியார் சொல்லுவாங்க, அந்த இடம் தான்
இலங்கையின் பெரிய இலங்கையின் பெரிய மாவட்டங்களே அனுராதபுரம் தான் மிகப்பெரிய மாவட்டம்.
மிக மிகப்பெரிய மாவட்டம். ஆகையால் இந்த இடத்துல இருந்து தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடத்துக்கும் அதாவது பெட்ரோல் போகிறது. இல்லை பார்த்தா தெரியும் பாருங்க, பெட்ரோல் அது ஃபுல்லாக பெட்ரோல் தான் இருக்குது.
பெட்ரோல் டீசல் ஆயில் மண்ணெண்ணெய்
அங்கே பாருங்க பெட்ரோல் வாகனங்கள் எல்லாம் உள்ளுக்கு இருக்குது, காணக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களால்.
வாழ்த்துக்கள் ப்ரோ.
நன்றி சோதரம், எப்படி இருக்கீங்க?
நல்லா அதான் குடிக்குமா?
இப்போ பிடிச்சிட்டு வந்துட்டேன் பயணம் முட்டை முட்டை.
அது சார் நாலு பேர் என்ன?
நாலு பேர் இன்னொருத்தன் வாரான் பின்னாலே எல்லாம் வாரான்.
அது சார்
அவனு கொஞ்சம்
ஆளுக்கு பின்னால் பிரச்சனை.
அண்டா பிரதேஷ் ஸ்பெஷலான ட்ரிங்க்ண்டா இதுதான்.
அது ஸ்பெஷலா?
அண்டா பிரதேஷ் ஸ்பெஷலான ட்ரிங்க்ண்டா இதுதான்.
குடிக்கிறீங்களா? குடிக்கிறீங்களா?
அன்றாட அன்றாட ஸ்பெஷல் ரிங்கா இது?
ரைவன் ரைவன்
பால் பால் மில்க் எல்லாம்
என்ன பால்?
நீங்களா குடியா? சாக்லேட்டா வெளில
சாக்லேட். சாக்லேட் என்ன பால் இது?
ஹைக்லேண்ட்
ஆ மாட்டுப்பால் தானே? நாங்கள் சரியாக எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றாவர மார்க்கெட் சந்தையில் நிற்கிறோம். இதுலேருந்து சொட்டு போனால் நாங்கள் டவுனுக்கு போய் கொள்ளலாம். ஓ மார்க்கெட்டை பார்த்துட்டு போவோமா?
மார்க்கெட் உள்ள போய்
மார்க்கெட்டில் மரக்கறி பண்ண போகிறோம்.
மரக்கறி இதில் பிள்ளையார் கூடுதலாக எங்களை காணக்கூடிய மாதிரி இருக்குது. எங்களோட பிள்ளையார் அப்பா ஓ கூடுதலாக எங்களை சிங்கள மக்கள் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான பிள்ளையார் சிலைகளை காணக்கூடிய மாதிரி இருக்குது.
கணபதி தெரியும்.
ஓ ரோடு தெரியா என்ன நண்பனுக்கு? இங்கால பாருங்க பல வகைகள். இங்கால நான் சொன்னேனே சந்தை பகுதின்னு சொல்லி பழங்கள் எல்லாம் வச்சு விற்று கொண்டிருக்கணும். இந்த ரோட்டில் போய் திரும்பினா பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றாவர பழைய பஸ் ஸ்டாண்ட் ரோடு. இங்கே அந்த பேக்கு கடையிலெல்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க பாருங்க அன்றாவர ரவுண்டை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது கிட்டத்தட்ட பதினேழு கிலோமீட்டர் நடந்தாச்சு. அதாவது இப்போ நேரம் ரெண்டரை பிஎம். உண்மையாகவே எனக்கு நடந்த ஃபீலே இல்லை. இப்போ ஒரு பதினேழு கிலோமீட்டர் நடக்கிறனால நான் நடப்பேன். என்னென்னு சொன்னால் கூடுதலான ரெஸ்ட் எடுத்து ஃபன் பண்ணி கொண்டு வந்து டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ஃபன் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அதுக்கப்புறம் ஒன்று மாட்டேன்.
ஜூஸ் எல்லாம் குடிச்சு
ஓ ஜூஸுகள் குடிச்சு பத்து பதினஞ்சு ஜூஸ் குடிச்சு.
ரோட்ல வந்தாங்களா வாங்கி தந்து.
ஓ ரோட்டில் வந்தால் கூட காலேஜ் உறவுகள் ரெண்டு மூணு ஜூஸும் வாங்கி தந்து.
சாக்லேட் எல்லாம் தான் சாப்பிட்டு.
ஓ சாக்லேட் சாப்பிட்டு அப்படி இப்படி இப்படி வேறு பார்த்தீங்கன்னு சொன்னால் நடந்துட்டு தெரியலை எங்க இன்னும் நடக்க போகிறோம். ஆனால் ஆனால் இன்றைக்கு நாங்கள் அனுராதபுரத்தில் தங்கினால்தான் அங்கால அடுத்தது இப்போ முப்பது நாற்பது நடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி இப்படியே நடந்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட இன்றைக்கு நாங்கள் ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் நடக்க வேண்டிய தூரம் இருக்கும். என்ன ம்
இப்படியே நடந்த மாட்டா, ஒரு நாள் ஃபுல்லாக ரூம்லேயே கிடக்க வேண்டியதுதான்.
ம் ஆகையால் நாங்கள் இன்றைக்கு இதோட ஸ்டாப் பண்ணிக்கொள்ள போகிறோம். சொன்னால் அனுராதபுரத்தின் மெயின் டவுன் இதில் இருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரம் போனோம்னு சொன்னால் நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் கொள்ளலாம். இருக்கிறீங்க நீங்கள் அனுராதபுரம்.
ஏகிறோமே ஆண்டாது.
வணக்கம், எப்படி சகோதரம் இருக்கிறீங்க?
பயணமெல்லாம் எப்படி போகுது?
நல்லபடியாக போய் கொண்டிருக்குது. எந்த ஒரு களைப்புமே தெரியாமல் நல்லபடியாக போய் கொண்டிருக்கு.
என்ன
அன்றாட சரியான சூடு இல்லையா?
ஆ
சூடு
சூடு தான்.
பழகிட்டது இல்லாமல் ஆறு நாளில் பழக தானே வேணும்.
பழகிட்டு
சூடும் இல்லை, சோரணையும் இல்லை.
அண்ணா ஸ்டே பண்ண போகிறோம் இப்போ.
இல்லை. ஆ அப்படியா? எங்க பார்த்தாங்க?
ஆ இங்கே இங்கே பார்க்குறோம்.
டவுனில் ரூம் இனி தான் பார்க்க போகிறோம். ரூம் உண்டு பார்த்து
பாக்குறேன். ஆ இது உன் நம்பர் தான் இல்லை. நான்
எழுபத்தி ஆறு
மிஸ்டர் பி நம்பரை கொடுங்க.
இருபத்தி ஆறு பதினாறு.
பதினாலு.
ஓ
வந்துட்டாரு இங்கே தேடி.
இப்போ இன்றைக்கு எங்கே பயணம்?
இன்றைக்கு அனுராதபுரம் வேண்டாம், அப்படி போனால் கணக்கு நடக்க வேண்டியிருக்கும். அதில் இன்றைக்கு அனுராதபுரம் தங்கிட்டு ரெண்டு நாளில் புத்தளம் போகிற ஐடியா.
நான் அன்றைக்கு இந்த வெள்ளிக்கிழமை தானே
ஆ வெள்ளிக்கிழமை.
பள்ளிக்கு வந்தேன்.
ம்
ஜும்மா புருஷன் முடிச்சுட்டு வா.
ம்
இப்போ சந்திப்போம். ஆ ஓகே, பாய்.
சந்திப்போம். பாய். வணக்கம்.
உங்களோட பயங்கர ஃபேன்.
நன்றி அண்ணா, நன்றி. சந்தோஷம் அண்ணா.
உங்களை பாட்டு ஒன்று படிக்க மாட்டீங்களா?
பாட்டா?
நீங்கள் படிச்ச இடையில மிஸ் ஆயிருமே. நான் ஒரு செல்ஃபி எடுத்துக்கொள்ளையா?
ஆ வாங்க வாங்க.
இப்போ இன்றைக்கி எங்கே ரூட்?
இன்றைக்கு அனுராதபுரம் தான் சரி.
அண்ணா தான்
அப்படியா, எடுங்களேன் போகிறேன்.
இந்த மாதிரி இருந்தது
தம்பி எடுறாரு போட்டு ஒன்று.
இவர் கடைசி எப்படிலாம் நின்றாரு, இப்படிலாம் நின்றாரு.
ஆ இவர் இவர் அவர் நிற்பார், என்ன வேகமாக நிற்பார், அகோரமா.
இப்போ வரும்போது.
எப்ப இன்னைக்கு இங்கே வந்தீங்களா?
ஆ இன்றைக்கு தான்.
ப்ரோ
சந்தோஷம் சந்தோஷம். அனுராதபுரம்.
இவரை இன்றைக்கு போக விட்றல.
அவங்க கிட்ட இந்த ஹெவி தாங்கக்கூடிய மாதிரி
என்ன
இல்லை முதுகு முதுகு
ஈக்குது
இந்த சப்போர்ட்
ஈக்குது வாங்க.
வாங்க பாப்போம்.
இங்க பார்ப்போம்.
புதுசாக நடக்கிறீங்களா?
ஆ புதுசாக இல்லை, பழைய பிளான் தான்.
பழைய வாங்க.
பழைய பிளான் புதுசாக ஆகிட்டுது.
எங்கெல்லாம் வீடியோவில் போடுவீங்களா? இப்போ யாருக்கும்
ஆ
இதுதான் போடுவோம். இப்போ பேக் எடுக்க போகிறோம்.
தெரியுமா? உங்க ஸ்ரீலங்கா ஃபுல்லாக நடக்கிறாங்க. நான் அவங்களோட எங்களோட பேக் கடைக்கு வந்து சொல்லி அவங்களையும் போடுவோம்.
பேக்கில் ஒவ்வொரு வெட்டா போட்டுருவோம்.
பேக்கில் ஆஃபரா?
பேக் ஆஃபர் அவங்களுக்கு.
இல்லை பேக் உங்களுக்கு ஃப்ரீயாக தரப்பு.
இன்றைக்கு அன்றாதுபுரமா?
நாங்கள் ஆறாவது நாள் ஒரு நாள் லீவோட சேர்த்து ஆறாவது நாள்.
அனுராதபுரம்
ஆறாவது நாள் அந்த ப்ரோ வாங்க.
ப்ரோ எனக்கு ட்ராவலிங் பேக்கில் காட்டுங்க பார்ப்போம்.
அதுக்கு உனக்கு இருக்கிற சேர் ஒன்று தாங்கப்பா.
இந்த
இந்த அதில் இருந்துச்சு.
அந்த
எங்கே அவனுக்கு?
குடி கொஞ்சம் தண்ணி தாங்க.
நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா பேக் பார்க்க போகிறோம். என்ன சொன்னால் நண்பன் பேக் ஷோல்டரை இழுத்து தள்ளி அவனுக்கு ஷோல்டர், அதாவது
ஷோல்டரில் பேக் ஃபுல்லாக டேமேஜ்.
உங்களுக்கு எல்லாரும் கிருபை மீக்கும்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எல்லாருமா ஃபேமிலியோட ஆத்தல ஒன்று பார்த்து போறீங்க.
ஆ ஆ ஃபன் பண்ணிட்டு தான் போகிறோம்.
ஃபன் தான் ஃபன் பண்ணி தான் போகணுமே.
இந்த கிலோமீட்டர் குறை பண்ணுறதால நெருப்பு ஃபன் பண்ணிட்டு வரோம்.
நெருப்பு ஃபோன் பண்ணி கொஞ்சம் வேகம் போகணும்.
ஆடி ஆடி வரோம்.
எப்படி இருக்கான்றா? ஃபோட்டோ ஒன்று எடுப்புமா?
அன்றாடம் அருமையாக இருக்குது.
அருமையாகி அழகாகி சாப்பிடுவலா?
அழகா இருக்கு. அதை விட
சாப்பாடு மெதுவாக தான் சாப்பிட்றது.
மெதுவாக சாப்பிட்றேன்.
இனி தான் சாப்பிட போகிறோம், கொஞ்சம் லேட் ஆகும். என்ன பைக் ஆர் ஒன் ஃபைவ் தான்.
இந்த ஹெல்மெட்டை பிடி.
இப்படி வைங்க, இப்படி வைங்க, எங்கட ஒரு சிவர் தான்.
உங்களோட சொல்கிறாங்க எல்லாம் உங்களோட சரி.
ஓ, எல்லா பக்கமும் எங்கட ஒரு சிவர் தான்.
අපි දැන් අණ්ඩාපුරේ ගමේ අපි ඉන්නවා. අපි ලංකා පුරාම පාගන යන්න දවසේ අපි දැන් අද අද ඉන්නේ අණ්ඩාපුර දිස්ත්‍රික්කයේ. අපි දැන් අපි නවතලා ඊට පස්සේ අපි යනවා පුත්තලම යනවා.
இதுல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக புத்தளம் எழுபத்தி ஆறு கிலோமீட்டர். எங்களுக்கு தெரிஞ்ச இன்னும் ரெண்டு நாளில் புத்தளத்தை போயிடுவோம். குருநாகல் நூற்றி ஒன்பது கிலோமீட்டர். ஹலோ வணக்கம்.
දවල් කෑමට මේ කඩේට ආවා කියලා අපි දැන් දවල්ට කෑම කනවා.
ஆ நாங்கள் இப்போ லஞ்ச் எடுக்க போகிறோம்.
කාලා අපි යන්න ඕනේ කාමරේට ඉතින්.
ஆ பேருந்து அப்புறம்
කාමරේට ඉඳලා පයින් ආවිල්ලා බෑ ඉතින්.
ஆ வேறு சொல்கிறார் எதுண்டு நீங்களே விளங்கிக் கொள்ளுங்கோ. எங்களுக்கு ஒன்றும் விளங்கில்லை, போக போக தான் விளங்கும். நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நாங்கள் வழிக்கிட போகிறோம். ஆ இங்கே இங்கே வாடி வெண்டவா, வாடி வெண்ட கீரை சிங்களம் தன்னை.
இருங்க இதுல வாடி வந்து இருங்க.
ஓ
ரைட் இருங்க ஓகே.
சிங்களம் தெரியாது எனக்கு. இப்போ நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அதாவது இங்கே பாருங்க, அதாவது ரைஸ் அண்ட் கறி, இறைச்சி கறி சொன்னாங்க. இறைச்சி கறி வேறு எதுவும் இல்லையே.
வருது வருது.
ஆ
இந்தா.
இன்னும் தாடாரு இங்கே இருங்க, எப்படி கண்டு பாருங்க அந்த சாப்பாடு. சிக்கன் கறி சொன்னாங்க. வேறு நாங்கள் என்ன சொன்னால் நாளை நாளைக்கெல்லாம் பெரிய தூரங்கள் கடைக்கு இருக்குது. ஆகையால் அதுக்கு இந்த மாதிரி பிளான் போட்டிருக்கோம். இதில் இங்கே பாருங்க சிக்கன் எல்லாமே வெறும் சிக்கன்.
சிக்கன் பிளட் வருது இங்க ஃபுல்லா பச்சை தான்.
கூப்பிடுறா.
வேண்டாம் நிப்பாட்டு பாப்போம்.
சுகதி காட்டு.
අමුතු මාර්ගය බ්ලඩ්
ஓ, சிக்கன் இந்த அவிச்சிருக்கா? இல்லை, அவிக்கலை. இது ஃப்ரெஷ் சிக்கன். இந்த ஆ
பச்சை
என்னவா என்னவா ப்ரோ?
வாரதா அப்படியே இருக்குன்னா வாரதா
ஆ ஆ சிக்கனை பார்த்து நீங்கள் தானே, எப்படி இருக்கு சிக்கன்?
பஜ்ஜியா இருக்கு.
பச்சை அவியவே இல்லை. இது இது ஒன்று
போடு போடு, என்னன்னு பார்ப்போம். போடு.
வெண்மையா எப்படி இருக்கு?
விட்டுட்டு இப்படியே வாருங்க, கையை கை பிடிப்போம்.
டேய்
சாப்பிட சாப்பிட சாப்பாடுல
ஷாப் இது சாப்பாடில் பிள்ளை இல்லை, கோழிலாம் பிள்ளை.
அப்போ என்ன போகிறோம்? கோழி மாத்திரம்
பார்ப்போம்டா. அதுக்கு என்ன
இருக்கிற கொண்டு வரோம்.
எப்போ வேணாம் சொல்லுங்க, வேணாம்
வேண்டாம்னு சொல்லு, கோழி வேண்டாம்னு சொல்லு.
சிக்கன் எப்பா சிக்கன் பக்கா
சொல்லு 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 சொல்லுங்க.
கூப்பிட்டு சொல்லுங்க. சிக்கன் வேணாம்.
சிக்கன் எப்பா
சிக்கன் எப்போ
பச்சை கோழியை பொரிச்சு போட்டா, பச்சை கோழியை குழம்புக்கு போட்டால் அப்படி ஒன்றுங்க.
அந்த ஆக்கள் என்ன இருந்துடா பொரிச்சிருக்கணும்.
மேலே சும்மா ஃப்ரை
மேலான மட்டும் தோல் மட்டும் புரிஞ்சிருக்குது.
பொரிஞ்சிருக்கா? அப்படி எடுத்து வேறு புது சமையல் போல.
நாளைக்கு நேரம் புது ஆக்கள் போல. நெடுகல் நெடுகலும் இப்படி கொடுத்தா.
கொண்டு வராங்க கொண்டு வராங்க. பொ பொரிச்சிட்டு திரும்பி கொண்டு வராங்க.
ஆ அந்த சிக்கன் தானா இல்லை வேறையா?
அதே தான். ரைட், இப்போ வர
வேறு சிக்கனா
ப்ரோ நான் வர
இந்தா ப்ரோ, இந்தா ப்ரோ, அஞ்சா
ப்ரோ
என்ன
ம் சிக்கன் விளங்குதா?
இந்த பச்சை தான்.
எப்படி சாப்பிட்றது இது?
தான்
இந்த பாருங்க, ஒரு அந்த வெளியில தான் ஃப்ரை ஆகிருக்கு, உள்ளே எதுவுமே ஃப்ரை பண்ணலை.
வேணாம்ல.
உள்ள ஃபுல்லாக பச்சை தான்.
தூக்கி வச்சுட்டு
வேணாம் வேணாம்.
தூக்கி எறிங்க, விடுங்க விடுங்க.
சிக்கன் வேணாம் வேணாம்.
சிக்கன் கறி எப்போ?
விளங்குதா ஐயா? விளங்குது தான் உங்களுக்கு. அது சாப்பிட முடியாது. நாங்கள் ஸ்ரீலங்கா ஃபுல்லாக சாரி சொல்லுங்க ஐயா.
අපි ශ්‍රී ශ්‍රී ලංකා ෆුල් ඔක්කොම අපි හොයාගෙන යන්නේ. අපිට හොඳට කෑම ඕනේ.
உதை சாப்பிட்டு அப்புறம் நாளைக்கு எங்களுக்கு ஏதாவது நடந்தா சொல்லுங்க.
පාගන තමයි අපි ඉන්නේ ලංකාව ඔක්කොම වටේම. ඔව් අපිට කෑම හොඳට තියෙනවා.
ஆ அவா பேசாடா, அவா இல்லை பிள்ளை இல்லை, அது சமைச்சா இல்லை போல விளங்குதா?
මේකද ඒ මේ මේක බලන්න.
இஞ்ச இஞ்ச அக்காவுக்கு சொல்லுங்க. அக்கா இஞ்ச அண்ணன் இஞ்ச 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 அண்ணன் அண்ணை
මේක බලන්න.
அது வெளியில தான், outside frying okay, inside not frying.
அவாவுக்கு சொல்லுங்க. உங்கள பிள்ளை இல்லை,
ඔයාගේ වැරද්ද නෙමෙයි කුක්ගේ වැරද්ද තියෙන්නේ.
குக்கெல்லாம் பிள்ளைன்னு சொல்லுங்க. உங்கள பிரச்சனை இல்லை.
Outside frying okay, inside no.
chicken එක හරි.
எப்பா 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 சாரி
Chicken எப்போ எப்போ
මීන් මීන්
சிக்கன் எப்பா
ஓ
මීන් කරේ මීන් කාලයක්
ஆ எப்பான்னு சொல்லுங்க.
எதுவுமே நான்
ඉවරයි එපා.
அவாயில் பிள்ளை இல்லைன்னு அதை சொல்லுங்க. சாரி சாரி சொல்லி விடுங்க.
ඔයාගේ වැරද්ද නෑ එක සොරියා. අපි මේ ලංකාව වටේම පයින් එන්නේ හොඳටම කෑම තියෙන්න ඕනේ නැත්නම් බෑ යන්න බෑ.
இப்போ சாப்பாடுல ஏதாவது பிள்ளை இருந்தால் எங்களை இப்போ வந்து ட்ராவல் பண்ண இல்லாது. உண்மையாக சோறு கறி நல்லா இருக்குது, சிக்கன்லாம் உண்மையாக அந்த பிள்ளை இருக்குது.
உங்க பண்ண சாப்பிட்றா இல்லையா?
ஆ
சாப்பிடுங்க, சாப்பிட்றா. அடி
වීඩියෝ ඔෆ් කරනවා.
ம்
කැමරා ඔෆ් කරනවා.
வணக்கம். எப்படி சுகம்?
வணக்கம். இருக்கும் என்ன மாதிரி
என்ன ப்ரோ கையில்
நல்ல சுகம்.
கையில் சின்ன காயம் உண்டு வா.
சின்ன மாதிரி தெரியல, பெரிய புக்ஸ் எல்லாம் அடித்து கட்டியிருக்காங்க.
வேலை செய்கிற இடத்துல வெட்டி பாட்டு துண்டு போய்
கம்பி கம்பி கூட எல்லாம் வச்சு கட்டியிருக்காங்க.
துண்டாயிட்டா?
ஓ கம்பி போட்டு
அதான் சின்ன காயம்.
ஆ ஃபிக் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓ Plastic surgery.
ஆ எப்போ மாறுமா?
மூணு மாதம்
இல்லை, ஒரு டூ மந்த்ஸ்
ஒன்றரை மாதம் டூ மா ரெண்டு மாசமா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கு.
என்ன போகிறீங்க?
இன்றைக்கு இங்கே தான்.
இல்லை இங்கேயா?
இன்னைக்கு அன்றாபுரம் தான்.
இன்றைக்கு இங்கே அப்படியே வீடியோ எடிட்டிங் கொஞ்சம் இருக்குது.
எங்கே ஸ்டே பண்ண போறீங்க?
இதில் பார்த்துட்டு இருக்கோம், போய் இதில் போக போக பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ பார்த்துட்டு போ.
ம்
சரியாண்ணா, ஆல் the best.
Photo எடுக்கலாமா?
Photo படிக்கிறோம்.
நன்றி சகோதரர். ஆ போட்டோ
ஆ ஓகே ஓகே.
எப்படி இருக்கீங்க?
நான் இப்போ கொஞ்சத்துக்கு முந்தி கோல் எடுத்தோம்.
சின்ன பொடியா நகைச்சிங்க, எப்படி இருக்கீங்க?
அந்த அவர் தான் கோல் எடுத்தேன்.
ஆ இந்த கண் வடியாக இருக்கா? ரெண்டு பேர்ட்டு படியாக இருக்கு. என்ன பேர் தம்பிக்கு?
ஜசின். ஜனிஸ்.
ஆ வாங்க, அப்படி வாங்க, வீடியோவில் வாங்க. எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் பரிசங்க பரிசங்க சார்.
ஆ ஆ அப்போ வீடியோ பார்க்குறீங்களா?
வீடியோ.
யார் டேய் தக்காளி யாக்களை பேர் வீடியோ ஃபோட்டோ எடுப்போம்மா ரெண்டு பேரும். வாங்க.
மல்வானையிலேருந்து வந்தீங்க?
எங்கேருந்து?
மல்வானையிலேருந்து.
மல்வானையிலேருந்து.
ஓகே ப்ரோ, செல்ஃபி எந்த பக்கம்? இந்த பக்கம், இந்த பக்கம்.
வாங்க வாங்க.
ஏய் சாரி சாமி, அந்த ஃபோனை வாங்க, நீ எடு ஃபோட்டோ வாங்க.
ஆ
ஓகே ஓகே ஐயா
எப்படி போகுது?
அது இங்கே
ஐயா tamil bros, எல்லாம் tamil bros தான்.
ஓகே Tamil bro திரும்பிடா ப்ரோ.
தமிழ் ப்ரோஸில் குறையுது, பேச்சு பேச்சில் குறையுது. இப்போ தான் அப்டேட் ஆகி கொண்டிருக்கோம். அப்போ நன்றி பிரதர்.
ஆ ப்ரோ
நேற்று கீழே வந்தீங்க, மிஸ் ஆகிட்டீங்க.
ஆ
புறம் தேடி வந்தீங்க.
தம்பி எங்கிட்ட டிக்டாக் இல்லை.
இப்போ இங்கே இங்கே போய் அந்த நீங்கள் பேக்கடை ஒன்றில் எடுத்தீங்க இல்லையா, அவடத்தை பெய்துட்டு திருப்பி அங்கே கேட்டுட்டு இங்கால வாரம் போயிட்டு போயிட்டு நான் வந்து இப்போ ஒரு மணி நேரம்
ஆ ஆ ஆ ஆ வந்துட்டு இருக்கிறீங்க. ஆ அப்படியா?
இப்போ எங்கே போவேன்?
ஆ இதில் பக்கத்தில் தான்.
இப்போ இதில் அப்படியே போகிற ஒரு பாதையில் ரூமை பார்த்துட்டு நிற்க வேண்டியதா?
இதில் எங்கே ரூம் இருக்கோ அதில் போடலாம்னு யோசிச்சுட்டு.
டேய் வெள்ளிக்கிழமை என்ன?
நான் நேற்று மிஸ் பண்ணிட்டோம்.
ஆ நீங்கள் கிரிக்கோலாவையா? ஆ நாங்கள் பிந்திட்டு வர்றதுக்கு கிரிக்கோலா பத்தரை எப்படி வந்திருக்கோம்.
முந்திட்டா நீங்கள் முந்திட்டீங்க.
நீ நேற்று வந்து
ஆ இனி அப்படியே புத்தளம் போகிறோம். ரெண்டு நாளில் போயிடுவோம் புத்தளம். நாலு நாலண்டைக்கு புத்தளத்தில் நினைப்போம். அப்படியே அங்கால
ஒரு நாள் விழுந்து கேண்டி கேண்டி மாத்தலை விழுந்து மாத்தலை விழுந்து கேண்டி கேண்டி டு இன்னொரு இல்லையா.
அப்படி எப்படி பயணங்கள் போகுது உங்களுக்கு?
பரவாயில்ல, நீங்கள் போகிற ஸ்பீட் தான் ஸ்பீடாக இருக்கு.
பரவாயில்லை, நாங்கள் மெதுவாக தான் போயிட்டு இருக்கிறோம்.
இன்றைக்கு பேர் சிலோ ப்ரோ.
இவர் மிஸ்டர் ஜாக்ஸ் பேரோ. அப்படி ஒரு கெட்டப் தெரியுதா?
ஆ
ஜாக்ஸ் பேரோ மாதிரி இருக்கா பார்க்க?
அப்படித்தான் இருக்கானா. கப்பலை தான் கரையில் விட்டு வந்துட்டு கடலை விட்டு வந்துட்டு.
கப்பலை கடலில் விட்டு நிலத்தில் நடந்து கொண்டு இருக்கிறேன்.
இவர்
இவர் மிஸ்டர் கேமராமேன்.
இந்த மாதிரி
இவர் மிஸ்டர் செலிபிரிட்டி.
இவர் மிஸ்டர் திருப்பி கேளுங்க, திருப்பி கேளுங்க.
திருப்பி சொல்லுங்க, இவர் யார்? கண்ணாடி கட்டுகளை கம்பம் முடிச்சவர்.
இவர் தான் அந்த கனகராயன் குளத்தை கட்டி பிடிச்சி.
இவர் தான் பாத்தியா?
அதுல இருந்து ப்ரோ
கண்ணாடி காட்டு.
நான் அந்த பாட்டை படிச்சு படிச்சு தான் வந்தேன்.
ஆ உருகி உருகி
இல்ல கம்பத்தை
அது இல்லை.
போனதடி.
புடிச்சு புடிச்சு ஃபேமஸ் ஆனே நான்
பெரிய ஆள் ஒரு கம்பமா பிடிக்கிறதுக்கு வர்றா.
ஃபோட்டோ எடுக்க.
போட்டோம். ஓகே
வாங்க நண்பன், தூரம் இருந்துடுறா வீடியோ. கண்ண தூரம்
என்ன தூரம்னா யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் போவா.
நீ நீ இல்ல, அவனை சொன்ன, அவனை சொன்ன முயற்சி எடு.
நல்லா ஏற்றி
ஓகே பாய்.
சரி, ஜாக் பேர் ஒன்று சொல்லணும் வேறு, சரியா?
ஆனால் என் கூட ஃபோட்டோ எடுக்கல தானே டிக்டாக்ல போட்டீங்க. உங்க எல்லாரும் டிக்டாக்ல இருந்து பேன் பண்ணுவேன். ஓகே ப்ரோ,
உங்களை படம் எடுக்கல அண்ணா.
செல்ஃபி எடுங்களா? அப்படி அவர் வந்து
செல்ஃபி ஒன்று எடுங்க.
நான் கலைக்கிறேன் மச்சான்.
ஃபோட்டோ சாப்பிட்டு கலைச்சு போனோம் ப்ரோ.
வா நீங்க வா, நெட்டு இல்லை வந்து நான் சிக்கனை சாப்பிட கலைச்சு போட்டேன்.
அந்த சிக்கன் நிறைய அடிக்க மாட்டேங்க.
இல்லை, சிக்கன் சாப்பிட்டாங்க.
ஆ ஓகே ப்ரோ, எப்படி சும்மா நீங்கள் அந்த பக்கம் கொடுத்துட்டு இப்படி வாங்க. ஓகே, ஃபோட்டோ ஒன்று எடுங்க வாங்க.
எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கு. நீங்கள்?
நல்ல சார். என்ன மிச்சம் லேட் ஆக்கிட்டீங்க. காலையில் ரொம்ப இருந்தீங்க.
நாங்களா இன்றைக்கு ஃபன் பண்ணி கொண்டு இருந்தோம் அங்கால.
இந்த டான்ஸ் மூட்டு நாங்கள் இந்த டான்ஸ் ஆடினா தான் மிச்சம் ரோட் ரோடு.
இன்றைக்கு டான்ஸ் எல்லாம் போட்டு இன்றைக்கு கிலோமீட்டர் குறைவு தானே. அண்ணா எங்கேருந்து வந்தீங்க தம்பி?
நாங்கள் வந்து கியூலை கடையில் நாங்கள் வந்து கியூலா கடையிலேருந்து வந்துட்டு
ம்
சொல்லுங்க
கியூலா கடையிலேருந்து வந்து அப்புறம் அப்டேட் தந்தீங்க. அதுக்கப்புறம் பேக் கடைக்கு ஒன்று அப்டேட் தந்தீங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து ரவுண்ட் போட்டாலில் வந்து அப்டேட் ஒன்று தந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா இல்லை, அப்டேட்டே இல்லை. நாங்களும் சுற்றி சுற்றி இல்லை, அங்கால போய் இங்கால வந்து அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பிறகு சுற்றிட்டு வந்து பார்க்க நீங்கள் சாப்பிட்டு வரேன்னு நீங்கள் வந்து சொன்னீங்க. அதுக்கப்புறம் தான் அங்கே நீங்கள் வந்து இங்கே வந்து காய்ச்சிட்டு செஞ்சுட்டு வந்து இப்படி சகோதரர் சந்திச்சுட்டு போவோம். அவ்வளோதான்.
நன்றி சகோதரம், நன்றி, சந்தோஷம். இதெல்லாம் எங்களுக்கு சந்தோஷம். அதாவது தொடர்ந்து பயணிக்க வைக்கிறது இதுதான்.
இல்லை உங்களை.
வணக்கம்.
பிடிச்சி கொண்டு
சொல்லுங்க ப்ரோ.
மை
ஆமா, நீங்க ஓண்ட போங்களேன். செல்ஃபி என்ன உங்க கிளியர் இல்லையா?
இப்போ எத்தனை நாள் முடிஞ்சு?
இன்றைக்கு ஆறாவது நாள்.
ஆறாவது நாள்.
ம் உடல்நிலை அருமையாக இருக்குது.
எப்படி உங்களோட உடல் ஆரோக்கிய தத்துவம் எப்படி? அருமையாக.
அதாவது பழகிடுது.
ஆ, உங்களோட சொந்த ஊர் எப்படி?
ம் எந்த சொந்த இடம் யாழ்ப்பாணம்.
ஜெஃப்னா. அப்போ உங்களுக்கு இது எப்படி உங்களுக்கு ஐடியா வந்துச்சு இது மாதிரி செஞ்சு பார்க்கணும்?
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு புஷ் சைக்கிளில் சைக்கிளில் சுற்றினான்.
ஓ, ஸ்ரீலங்கா ஃபுல்லாக.
இது அதாவது கிட்டத்தட்ட பதினேழு மாவட்டம் கலந்துருக்கிறேன்.
ஓகே
இருபத்தஞ்சு தான் பிளான் போட்டு தான் நான் என்னால் கொஞ்சம் உடல்நிலை என்று அந்த பாதுகாப்பை பார்த்தேன். வர்றது பிரேக் கண்ட்ரோல் எல்லாம் பிரச்சனை நான்.
ஓகே
ஆகையால் ஆகையால் இப்போ மிச்சத்தை கவர் பண்ணணும்னு சொல்லி இருபத்தஞ்சு நடந்து போகணும்னு சொல்லி அப்போக்கி நான் மரம் வச்சுட்டு வந்தேன். நான் ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒரு பதினாலு மாவட்டத்தில் மரம் வச்சு நான் இப்போ பதினொன்றில் இப்போ ஒன்றில் வச்சாச்சு.
ஓகே. ஆ,
மிச்சம் பத்து மாவட்டம் இருக்குது.
மாவட்டம். இப்போ எவ்வளோ தூரம் முடிச்சிக்கிறீங்க நீங்கள்?
இப்போ வரைக்கும் ஒரு இருநூற்றி பத்து கிலோமீட்டர் ரெக்கார்டுக்காண்டி செய்யலை நான் ஏதாவது அதாவது நாங்கள்
இது கின்னஸ் ரெக்கார்டு ஒன்று இல்லை, நல்லா அது நான் ரெக்கார்டுக்காக கேட்கல.
ஆ
இப்போ உங்களோட ஒரு நான் ஏதாவது செஞ்ச ஒரு ஒரு முயற்சி அப்படித்தானே உங்களுக்கு?
ம் ம்
இந்த முயற்சியில் நீங்கள் இப்போ வெற்றி எடுத்துக்கிறீங்க, மிச்ச பெரிய ஒரு இடம் எடுத்துருக்கீங்க. உங்களுக்கு கொஞ்சம் தான் பாக்கி நிற்கிது.
ம்
எங்கட உங்களுக்கு கங்க்ராட்ஸ். உங்களுக்கு நல்லா வரணும் உங்களோட.
நன்றி அண்ணா, நன்றி.
நான் மிச்சம் உண்மையில் நான் நான் இப்போ யதார்த்தம் நான் இந்த ஒரு இடத்துல இருந்து வந்தேன். நான் உங்களை சந்திப்பேன் நான் கனவு கூட நினைக்கல.
ஆ ம்
ஆனால் இன்றைக்கு வாரதா எனக்கு கேள்வி, நான் வேற ஒரு டென்ஷனில் தான் வந்து நான் திடீர்னு கண்டு எனக்கு அந்த எல்லாமே மறந்துட்டு.
ம் அப்படியா?
ஓ என்ன நான் வந்து ஐடியா எல்லாம் மறந்துட்டு அதை தான் சரி பரவாயில்ல பேசிட்டே போகணும்னு சொல்லி போட்டு வந்தேன்
நாங்கள் வந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்கோம் உங்களை பார்க்க பார்க்குறதுக்கு.
பார்க்கறதுக்கு. அப்போ என்ன போல தான் சரி.
ஆகுமே ப்ரோ.
உங்களுக்கும் இந்த ஆதரவு கிடக்கு. நீங்கள் எங்கிட்ட வந்தா நாங்களும் வருவோம் உங்களை பார்க்குறதுக்கு. சத்தியமாக நாங்கள் வருவோம், உங்களோட பயணிப்போம் நாங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், அவ்வளோதான் சொல்லலாம்.
நன்றி சார்.
இருக்குது உங்களுக்கும் சப்போர்ட்டோ.
அண்ணா என்ன கதை? என்ன அண்ணா போய்
வரோம் தம்பி, அங்கிட்டு போட கொஞ்சம் இங்கிட்டு போட.
கம்பிய
என்னோட கேமராமேன்.
ப்ரோ வச்சு செய்கிற ஐயே ஐயே
நடுவில் வாங்க, நடுவில். சரியா? ஓகே ரைட்.
நண்பன் தக்காளி வாடா.
அப்ப சரி, இரவைக்கு வலிக்கணும் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல வந்து அன்றாபுரம் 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 டவுனுக்கு இறங்குவோம். அன்றாபுரம் டவுனுக்கு இறங்குவோம். நான் போராடி எங்க வரேன்னு சொல்லுவேன்.
ஆள் இல்ல, ரெண்டு பேருக்கு வேணும்.
அப்படி யார் யார் வரீன்னு சொல்லுது. தனுவும்.
நான் அன்றாவதுல ரூம் தேடி கொண்டிருக்கிறோம். இப்போ நல்ல டவுன் பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். நல்ல க்ரௌடான டைம், அதாவது இப்போ இந்த வேலைகள் விட்டு போகிற டைம்ல நின்று கொண்டிருக்கிறோம். பஸ் ஸ்டாண்ட் பக்கம், புது பஸ் ஸ்டாண்ட் பக்கம் தான் இப்போ நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே கூடியா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரூமை தேடி கொண்டிருக்கிறோம்.
අඬවර නිවුස් බස් අඬවර නිව් බස් ස්ටෑන්ඩ්.
இன்னுமே நாங்கள் ரூமை காணவில்லை. எங்கே ப்ரோ ரூமை காணல?
ලංකා පුරාම අපි යනවා පාගෙන. අද දවසේ ඉන්නේ අනුරාධපුර.
எங்கே நண்பன் ரூமை காணல? இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் புது பஸ் ஸ்டாண்ட் அடி. இங்கால அந்த வடைகள் எல்லாம் விற்று கொண்டிருக்கணும், இறால் வடை அதெல்லாம் விற்று கொண்டிருக்கணும். வணக்கம்,
வணக்கம். கனராங்கலத்தை சந்திச்சேன், திருப்பி ஒரு நாளில் சந்திச்சேன். அன்றாடத்தில்
அன்றாவதில் சந்திக்கிறோம். வணக்கம் அண்ணா.
வந்துட்டீங்களா ஒரு நாள் அங்கே?
வந்துட்டோம். இனி அங்கே நாளைக்கு கொஞ்சம், நாளைக்கு நாளே கொஞ்சம் நாற்பது நாற்பத்தஞ்சு கொஞ்சம் கூட நடக்க போகிறோம். இன்றைக்கு கொஞ்சம் மெதுவாக நடந்தாங்க. சரி போயிட்டு வரோம். என்ன சந்தோஷம் என்ன சந்தோஷம்.
அனுராதபுரம்
அன்றாபுரம் அன்றாபுரத்துலையும் எனக்கு உறவுகள் இருக்கிறீங்களா என்ன?
தமிழ் உறவுகள் இருக்காங்க.
ம் ரொம்ப சந்தோஷம்.
சரி, நன்றி. கமெண்ட் பண்ணுறேன்.
நன்றி அண்ணா. பாய் அண்ணா.
இல்லை.
ஓகே உறவுகளே, நாங்கள் அன்றாவதுல இன்றைக்கு தங்க போகிறோம். இத்தோடு இந்த காணொலியை நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் பவிஷ்டன். நாளைக்கு சந்திப்போம். பாய் பாய்.